திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
இவற்றின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் தாமரை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
அன்பே சிவமாவது அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார்.
இதை சொன்னவர் திருமூல நாயனார்.
10ஆம் திருமுறை திருமூலர். 10ஆம் திருமுறையில்
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது திருமூல நாயனார் 10ஆம் திருமுறை, திருமூலர் அருளி செய்த
திருமந்திரம் 2ஆம் தந்திரம்
2ஆம் தந்திரம் அதோமுகம் 20 அதோமுகம், அதோமுக தரிசனம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
20
திருச்சிற்றம்பலம். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எம்பெருமானிறைவாமுறையோ என்று வம்பவிழ்வானோர் அசுரன் வலி சொல்ல அம்பவல மேனி அறுமுகன் போயவர் தம்பகை கொல்லென்ற தற்பரன் தானே.
வம்பு
அண்டமோடெண்டிசை தாங்கும் அதோ முகம் கண்டங்கருத்த கருத்தறிவாரில்லை, உண்டது நஞ்சென்று உரைப்பர் உணர்விலோர் வெண்டிலை மாலை விரிசடையோர்க்கே. செய்தான் அறியும் செழுங்கடல் வட்டத்து பொய்யேயுரைத்து புகழும் மனிதர்கள் மெய்யே உரைக்கில் விண்ணோர் தொழச் செய்பவர் மைத்தாந்திலங்கும் மிடருடையோனே.
பொய்யே உரைத்து புகழ்மணிகள் மெய்யே உரைக்கில் விண்ணோர் தொழு
நந்தி எழுந்து நடுவுற ஓங்கிய செந்தி கலந்துள் சிவனென நிற்கும் முந்தி கலந்தங்கு உலகம் வலம் வரும் அந்தி இறைவன் அதோ முகமாமே. அதோ முகம் கீழண்டமான புராணன் அதோ முகம் தன்னோடு எங்கும் முயலும் சதோ முகத்து ஒன்மலர் கண்ணி பிரானும் அதோ முகன் ஊழி தலைவனுமாமே.
உண்ட புறா சதோமுகத்து மன்மலர் ஊழி தலைவனும்
அதோ முகமாமலராயது கேளும் அதோ முகத்தால் ஒரு நூறாய் விரிந்து அதோ முகமாகிய அந்தமில் சக்தி அதோ முகம் ஆகி அமர்ந்திருந்தானே. திருச்சிற்றம்பலம். ஆறே பாடல்கள். இந்த 6 பாடல்களும் அருமையாக கொடுத்துருக்காரு. எம்பெருமான் இறைவா முறையோ என்று வம்பவிழ் வானோர் அசுரன் வழி சொல்ல அம்பவள மேனி அறுமுகன் போயவர் தம் பகை கொல்லென்று தற்பரன் தானே. எவ்வளோ அருமையா. அண்டமோடு எண்டிசை தாங்கும் அதோ முகம் கண்டங்கருத்த கருத்தறிவாரில்லை. உண்டது நஞ்சென்று உரைப்பார் உணர்விலோர் வெண்டிலை மாலை விரிசடையோர்க்கே. அந்த சிவபெருமான் கண்டம் கருத்தவர், அவர் நஞ்சை உண்டதால் அந்த கழுத்து கருப்பாயிடுச்சு. அந்த அண்டமோடு எண்டிசை தாங்கும் அந்த அண்டத்தையே தாங்கக்கூடிய அதோ முகம் கண்டங்கருத்த கருத்தறிவாரில்லை. அந்த கருத்தை தெரிஞ்சுக்கிறவங்க யாரும் கிடையாது. உண்டது நஞ்சென்று உரைப்பர் உணர்விலோர் வெண்டிலை மாலை விரிசடையோர்க்கே அப்படின்னுட்டு அருமையாக பாடிருக்காரு. செய்தான் அறியும் செழுங்கடல் வட்டத்து பொய்யே யுரைத்து புகழும் மனிதர்கள் மெய்யே உரைக்கில் விண்ணோர் தொழ செய்வன் மைத்தாழ்ந்து இலங்கும் மிடருடையோனே.
செய்வன்
நந்தி எழுந்து நடுவுற ஓங்கிய செந்தி கலந்துள் சிவனென நிற்கும் முந்தி கலந்தங்கு உலகம் வலம் வரும் அந்தி இறைவன் அதோ முகம் ஆமே. அந்த அதோமுக தரிசனத்தை அழகாக விளக்கி சொல்கிறார். அந்த அதோமுகம் எதெல்லாம் செய்யுதுன்றதை நம்ம பார்க்குறோம். அதோ முகம் கீழண்டமான புராணன் அதோ முகம் தன்னொடும் எங்கும் முயலும் சதோ முகத்து ஒன்மலர் கன்னி பிரானும் அதோ முகன் ஊழி தலைவனுமாமே. அதோ முகம் மாமலராயது கேளும் அதோ முகத்தால் ஒரு நூறாய் விரிந்து அதோ முகமாகிய அந்தமில் சக்தி அதோ முகமாகி அமர்ந்திருந்தானே. எல்லாமா படைச்சி அழிச்சி காத்து அருளி தந்தவர் அதோ முகமாய் அமர்ந்திருந்தானே. அதோ முக தரிசனத்தை காணுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருமூல நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாய.